பெங்களூருவில் நடிகர் KamalHaasan கூறிய ஒரு கருத்து தற்போது கர்நாடகாவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்ற கமலின் பேச்சு பலரையும் கடுமையாக காயப்படுத்தியிருக்கு. இதற்கு எதிராக கர்நாடக முதல்வர் Siddaramaiah கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பாவம் கமல், வரலாறு தெரியாம பேசுகிறார் என்று அவர் கூறியிருக்காங்க. இதில் இன்னும் ஒருபடி மேலே சென்று எதிர்க்கட்சி தலைவர் அசோக், கமல் ஒரு பைத்தியம், அவர் நகர்ப்புற நக்சல் என்று ஆவேசமாக விமர்சனம் செய்திருக்காங்க. சில கன்னட அமைப்புகள் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் கமலின் திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிட விட மாட்டோம் என்று கடுமையாக எச்சரிக்கை விட்டிருக்காங்க. இந்த சர்ச்சைக்குரிய கருத்து thug life திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கமல் பேசிய போது வந்தது. சென்னையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கன்னட நடிகர் ShivaRajkumar கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த வீடியோ இணையதளத்தில் பரவி கர்நாடகத்தில் கடும் எதிர்ப்பை தூண்டியிருக்கு. பெங்களூருவில் நடந்த விளம்பர நிகழ்ச்சியில் ரசிகர்கள் வைத்திருந்த பேனர்கள் விரோதக்காரர்கள் கிழித்தெறிந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கு. மொத்தத்தில் ஒரு வரலாற்று கருத்து தற்போது திரைப்படம், மொழி மற்றும் அரசியல் வரை பரவி வரும் பெரும் விவாதமாக மாறியிருக்கு. இதை பற்றி தங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for.